Hi friends, welcome to Natural Tamil Medicine. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது, நம்மள நிறைய பேருக்கு மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், கை கால் வலி, கழுத்து வலி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நாம் எப்படி குணப்படுத்துகிறன்றதை பற்றி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள், நாம் சமையலில் சாம்பாராக இருக்கட்டும், சட்னியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நாம் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது கடுகு. இந்த கடுகு பார்க்கறதுக்கு அளவில் சின்னதாக இருக்கும், ஆனால் அதனுடைய பலன்கள் அதிகமான பலன்களை நமக்கு தருது. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் உப்பு, இந்த மூணையும் நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்டு வரும்போது சாப்பிட்டு ஒரு கிளாஸ் இல்லைன்னா ரெண்டு கிளாஸு சுடு தண்ணி குடிக்கணும். இதை வழமையாக ஒரு வாரம் கண்டினியூவாக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்ட்டா நமக்கு மூட்டு வலி இருந்த இடமே தெரியாது, எலும்பு தேய்மானங்கள்லாம் சரியாகும். நமக்கு கடைகளில் கடுகு எண்ணெய் கிடைக்கும். இந்த கடுகு எண்ணெயை ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் எடுத்து அதை சூடாக்கி, ரொம்ப சூடாக்காமல் ஒரு இளஞ்சூட்டில் சூடாக்கி அதை கை கால்களில் தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா வாதச்சேட்டை இருக்கிறவங்களுக்கு இந்த வாதத்தை அது குணமாக்கும். இந்த கடுகு எண்ணெயை வாரத்துக்கு ஒரு தடவை நாம் எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்ட்டா நமக்கு வாத பிரச்சனைகள் வராமல் நாம் நம்மளை பாதுகாத்துக்கிடலாம். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.